மறைந்த சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை காமராஜ் சென்னை திருவான்மியூரில் உள்ள அவரது இல்லத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சின்னத்திரை நடிகை சித்ரா கடந்த 2020ஆம் ஆண்டு பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள தனியார் ஹோட்டல் அறையில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நசரத்பேட்டை போலீசார் சித்ராவை தற்கொலைக்கு தூண்டியதாக அவரது கணவர் ஹேம்நாத் உட்பட 7 பேரை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கை விசாரித்த திருவள்ளூர் மாவட்ட மகளிர் நீதிமன்றம் சித்ராவின் கணவர் ஹேம்நாத் உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி கடந்த ஆகஸ்ட் மாதம் அவர்களை விடுதலை செய்தது. இந்த நிலையில் சித்ராவின் தந்தையும் ஓய்வு பெற்ற காவலருமான காமராஜ் சென்னை திருவான்மியூரில் உள்ள அவரது இல்லத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவலறிந்து போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காலையில ஏதாவது சொன்னாராமா உங்ககிட்ட?
இல்லைப்பா, நைட் எடுத்துன்னு பால் வச்சேன். 4 மணிக்கு கூட நான் பார்த்தேன். நான் உட்காந்து இருந்தார். 4 மணி பார்த்தா 6 மணிக்கு நான் சரின்ட்டு போய் பார்த்தா நின்று நிற்கிறாருன்னு சரி உள்ளே போய் மறுபடியும் பார்த்தா இது மாதிரி அந்த ஃபேன்ல சித்ரா ரூம்லேயே பண்ணிக்கிறேன்ப்பா. அவர் ரூம்லேயே தான் பண்ணிக்கிறாரு. என் வீடு சுடுகாடாயிடுச்சு. நல்லா இருப்பானா அவன்? என் வீடு சுடுகாடாயிடுச்சு. என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான், என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான். என்ன யார் யாரும் சாவடிக்க போறானோ தெரியலையே. எதுக்கு தான் என் வீட்டுக்கு உள்ள வந்தானோ தெரியலையே. சந்தோஷமா இருந்தோம் போய் நாங்க சந்தோஷமா ஏதோ சந்தோஷமா இருந்தோம். என் சந்தோஷத்தை கெடுத்துட்டானு. நல்ல கதி காணுவானா? எப்ப அந்த திருவள்ளுவர் தீர்ப்பு வந்தது அன்னைக்கே அவன் சாப்பிடாம ஆயிட்டாரு. எங்க எதுவுமே சாப்பிட முடியல. நானும் தைரியமா தைரியமா பண்ணி இது மாதிரி அவரு தைரியமா இல்லப்பா. கடைசியில இது மாதிரி இப்ப நான் அனாதை ஆகிட்டேனே, என்ன அனாதை ஆகிட்டானே, என்ன அனாதை ஆகிட்டானே. நல்ல கதியா இருக்கு போனா. என் பொண்ணு வந்து தூணு மாதிரி இந்த ஆம்பளை குழந்தை, என் புள்ள கூட நம்மள இவ்வளவு நம்பின நானு. கடைசியில என்ன அனாதை ஆகிட்டானப்பா. நான் என்ன சொல்றது? நான் தனியா நிக்கிறானே, நான் சுடுகாடு நிக்கிற மாதிரி நிக்கிறானே, நான் என்ன சொல்றது?